Welcome to Easy Spoken English Lesson fifteen by Free Learners Corner. இன்று நாங்கள் பார்க்க போகிறது ரெஸ்டாரண்ட்டில் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான இங்கிலீஷ் phrasal verbs. முதலாவது sit down. நாங்கள் போன உடனே உட்காருதல், sit down. Please sit down, தயவு செய்து உட்காருங்கள். And I'll bring the menu. நான் மெனு கார்டை உங்களுக்கு கொண்டு தருகிறேன், கொண்டு வந்து தருகிறேன். Please sit down and I'll bring the menu. தயவு செய்து உட்காருங்கள். Look through. Look through என்றால் உற்று நோக்குதல் அல்லது விடயங்களை பார்த்தல் அல்லது விரைவாக பார்த்தல், குயிக்காக பார்த்தல். We are looking through the menu now. நாங்கள் இப்போது மெனுவை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மெனுவை பார்க்கும் போது ஒவ்வொரு வேர்ட்ஸாக பார்ப்பதில்லை, விரைவாக என்ன எங்களுக்கு தேவை, நாங்கள் என்ன ஆர்டர் செய்ய வேண்டும் என்றே பார்க்கிறோம். அதனால் விரைவாக பார்த்தல், உற்று நோக்குதல் என்பதற்கு லுக் த்ரூ என்பதை பயன்படுத்தலாம். பிக் அவுட், தேர்வு செய். மெனு கார்டில் உள்ளவற்றில் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்வதற்காக பிக் அவுட் என்று பயன்படும் சொல். I will pick out a pizza. நான் பீஸாவை தேர்வு செய்கிறேன். I will pick out a biryani. நான் பிரியாணியை தேர்வு செய்கிறேன். ஆகவே பிக் அவுட் என்றால் தெரிவு செய்தல். அடுத்தது ஆர்டர் இன் அல்லது order up. Order in, order up. உணவை ஆர்டர் செய்தல். We will order in some juice. நாங்கள் ஜூஸ் ஆர்டர் செய்வோம். We will order in some juice. நாங்கள் ஜூஸ் ஆர்டர் செய்வோம். We will order in some uh, fried rice. நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் செய்வோம். ஆஸ்க் ஃபார், கேள் அல்லது கோரிக்கை செய். ஆஸ்க் ஃபார் ஏதாவது ஒன்றை கேட்டல். He asked for extra rice. He asked என்றால் இது இறந்த காலம். இடி சேர்த்திருக்கிறனால் இறந்த காலம். ஆஸ்க்டு, அவன் கேட்டான். அவன் என்ன கேட்டான்? ஃபார் எக்ஸ்ட்ரா ரைஸ். அவன் கூடுதலாக சாதம் கேட்டான். ஆஸ்க்ட் ஃபார் கேள், கோரிக்கை செய்தல். He asked for extra rice. Run out of, முடிந்து போதல். Sorry, we have run out of chicken curry. Run out of என்றால் எங்களிடம் அந்த கறி முடிந்து விட்டது, எங்களிடம் அது தீர்ந்து விட்டது என்பதை குறிப்பிட பயன்படும். ஆகவே ரன் அவுட் ஆஃப் என்றால் முடிந்து போதல். சாரி, மன்னிக்கவும். We have run out of chicken curry. எங்களிடம் சிக்கன் கறி முடிந்து விட்டது. ஏதாவது ஒன்று முடிந்து விட்டது என்று குறிப்பிடுவதற்காக ரன் அவுட் ஆஃப் என்பதை பயன்படுத்தலாம்.
Cut down on குறைத்து சாப்பிடல். ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக டயபெட்டிஸ் போன்ற நோய் இருப்பவர்கள் சுகரை குறைத்து சாப்பிடுவார்கள். ஆகவே I try to cut down on sugar. நான் சர்க்கரையை குறைத்து கொள்ள முயற்சி செய்கிறேன். I try to cut down. Cut down என்பது இங்கே குறைத்து சாப்பிடுதல், அதாவது குறைத்து சாப்பிடுவதை ப குறிப்பிடுவதற்காக பயன்படும். I try to cut down on sugar. Finish off முழுவதும் முடித்து விடுதல். She finished அவள் முடித்து விட்டாள். She finished off அவள் முழுவதையும் முடித்து விட்டாள். Her dessert quickly அவளது இனிப்பை விரைவாக. She finished off her dessert quickly அவள் இனிப்பை விரைவாக முடித்து விட்டாள். ஆகவே கட் டவுன் என்றால் கட் டவுன் ஆன் என்றால் குறைத்து சாப்பிடுதல், ஃபினிஷ் ஆஃப் என்றால் முழுவதும் முடித்து விடுதல். மீதமுள்ள உணவை பார்சல் செய்து எடுத்துச் செல்வதற்காக பாக்ஸ் அப் என்று சொல்வோம். பாக்ஸ் அப் என்றால் பார்சல் அல்லது பக்கெட்டை பேக்கெட் பண்ணி எடுத்துச் செல்லுதல். Please box up the leftovers. Leftovers என்றால் மீதமுள்ள உணவு. ப்ளீஸ் தயவு செய்து பாக்ஸ் அப் பார்சல் பண்ணி செய் கொடுக்கவும் த லெஃப்ட் ஓவர்ஸ் மீதமுள்ள உணவை. Please box up the leftovers மீதமுள்ள உணவை பக்கெட்டில் போட்டு கொடுக்கவும். பே ஃபார் பணம் செலுத்துதல். I will pay for the meal. Meal என்றால் சாப்பாடு, உணவு. இந்த உணவுக்கு பணம் நான் செலுத்துவேன். I will pay for the meal. Split up bill பங்கிடுதல். சில பலர் சேர்ந்து சாப் உணவுக்காக சென்று சாப்பிட்டு விட்டு முடிந்த பின் நாங்கள் பிங் பில்லை பங்கிட்டுக் கொள்வோம் என்று குறிப்பிடுவதற்காக ஸ்பிளிட் அப் என்று குறிப்பிடலாம். ஸ்பிளிட் அப் என்றால் பில் பங்கிடுதல். Let's split up the bill. பில்லை நாமும் பங்கிட்டுக் கொள்வோம். செக் அவுட். செக் அவுட் என்றால் பில் கட்டுதல். We are ready to check out now. இப்போது பில் கட்ட தயாராக இருக்கிறோம். செக் அவுட் என்றால் பில் கட்டுதல். ஆனால் செக் அவுட் என்பது ஹோட்டல், லாட்ஜ் போன்ற இடங்களில் இரண்டு அர்த்தங்களில் வரும். ஒன்று வெளியேறுதல், அறையை காலி செய்து வெளியே போவது, அதுவும் செக் அவுட் தான். அல்லது பணம் செலுத்தி வெளியேறுதல், தங்கியிருப்பதற்கான கட்டணத்தை கட்டி வெளியேறுதல், சாப்பிட்ட உணவுக்காக கட்டணத்தை கட்டி வெளியேறுதல் போன்ற கட்டணத்தை கட்டி வெளியேறுதல் என்பதற்கும் செக் அவுட் பயன்படும். அதாவது we are ready to check out now. நாங்கள் இப்போது பணம் கட்டி வெளியேற தயாராக இருக்கிறோம். ஆகவே பணம் கட்டி வெளியேற தயாராவது என்றால் செக் அவுட். ட்ரை அவுட் முயற்சி செய்து பார். I want to try out the new soup. புதிய சூப்பை முயற்சி செய்து பார்க்க விரும்புகிறேன். ட்ரை அவுட் என்றால் முயற்சி செய்து பார். சென்ட் பேக் திருப்பி அனுப்புதல். உணவு தவறாக இருந்தால் நாங்கள் அதை திருப்பி அனுப்புவோம். I will send back this dish, it's too cold. இந்த உணவை நான் திருப்பி அனுப்புகிறேன், இது மிகவும் குளிராக இருக்கிறது. கோல்ட் என்றால் குளிர். சென்ட் பேக் திருப்பி அனுப்புதல்.
Fill up நிரப்புக, மீண்டும் ஊற்றுக. Fill up என்றால் நிரப்புதல். Can you fill up, உங்களால் நிரப்ப முடியுமா? My glass, என்னுடைய கிளாஸை, with water தண்ணீரால். என் கிளாஸில் தண்ணீர் நிரப்ப முடியுமா? Can you fill up my glass with water? Fill up என்றால் நிரப்புதல். Drop in எதிர் எதிர்பாராத விதமாக வருதல். Drop in என்றால் வேறெங்கேயோ பயணம் போய்விட்டு திடீரென்று ரெஸ்டாரண்ட்டுக்கு உணவுக்காக செல்லுதல். எதிர்பாராமல் நாங்கள் ஒரு இடத்துக்கு செல்வதற்கு நாங்கள் சொல்வது drop in. We just dropped in for lunch. நாங்கள் சாப்பாட்டுக்கு அப்படியே வந்துவிட்டோம். Drop in, அப்படியே நாங்கள் சாப்பாட்டுக்கு வந்துவிட்டோம் என்றால் we just drop in for lunch.
Settle down. அமைதி.
அமைதியாக உட்காருதல். Let's settle down. நாங்கள் உட்காருவோம், அமைதியாக உட்காருவோம். Before ordering, order செய்வதற்கு முன்னால். Before என்றால் முன்னால். ஆர்டர் செய்வதற்கு முன்னால் நாங்கள் அமைதியாக உட்காருவோம். Look over, ஆய்ந்து பார். She is looking over the menu carefully. அவள் மெனுவை கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறாள். Look over, ஆய்ந்து பார்த்தல். அடுத்தது call over, அழைத்து கொள்ளல். Call over. We called over, நாங்கள் அழைத்தோம். The waiter, வேட்டரை அழைத்தோம். To take our order, எங்களது ஆர்டரை ஆர்டர் செய்வதற்காக. We called over the waiter to take our order. Order எடுக்க நாங்கள் வேட்டரை அழைத்தோம். Point out, சுட்டி காட்டுதல் அல்லது காட்டி கூறுதல். He pointed out the dish he wanted. அவன் விரும்பிய உணவை காட்டி கூறினான். ஒன்றை சுட்டி காட்டி இது வேண்டும் என்று கூறுவதற்காக he point out என்ற சொல்லை பயன்படுத்தலாம். He pointed out the dish he wanted. Pointed out என்றால் அல்லது point out என்றால் காட்டி கூறுதல். Dig in, உற்சாகமாக சாப்பிட ஆரம்பி. The food looks good. உணவு நல்லா இருக்கு. Let's dig in, வாங்க சாப்பிட ஆரம்பிப்போம். Dig in என்றால் உற்சாகமாக சாப்பிட ஆரம்பித்தல். Top up, top up என்றால் மீண்டும் ஊற்றுதல். பானம் அல்லது கோப்பைக்கு நிரப்பி மீண்டும் ஊற்றுதல். Can you top up my tea please? என் டீயை கொஞ்சம் மீண்டும் ஊற்ற முடியுமா? Top up என்றால் மீண்டும் ஊற்றுதல். Pick at, சாப்பிட விருப்பமில்லாமல் கொஞ்சம் மட்டும் சாப்பிடுவதென்றால் pick at. He just picked at his food. அவன் உணவை சாப்பிடாமல் கொஞ்சம் மட்டும் தொட்டான். ஆகவே pick at என்றால் விருப்பமில்லாமல் சாப்பிடுதல், கொஞ்சம் மட்டும் சாப்பிடுவதற்கு குறிப்பிட பயன்படும். He just picked at his food.
ரன் ஓவர், மீறி நேரம் எடுத்தல். ரன் ஓவர், ஓவர் என்றால் மீறி நேரம் எடுத்தல், அதாவது சேவை ஒன்றிற்காக. Our order has run over thirty minutes. எங்களுடைய ஆர்டர் முப்பது நிமிடம் தாமதமாகி விட்டது. அவர் அதாவது நாங்கள் குறிப்பிட்ட நேரத்திலிருந்து அவர்கள் கூடுதலான நேரத்தை எடுத்துவிட்டால் ரன் ஓவர் என்று குறிப்பிடுவோம். வார்ம் அப், மீண்டும் சூடு பண்ணு. Can you warm up this soup please? இந்த சூப்பை கொஞ்சம் சூடு பண்ண முடியுமா? ஹேண்ட் ஓவர், கொடு அல்லது ஒப்படை. I will hand over the money to the cashier. நான் பணத்தை கேஷியரிடம் கொடுக்கிறேன். ஹேண்ட் ஓவர், கொடுத்தல் அல்லது ஒப்படைத்தல். ஆகவே இன்று மிகவும் பயனுள்ள ரெஸ்டாரண்ட் ஒன்றில் பயன்படக்கூடிய யூஸ்ஃபுல்லான ஃப்ரேசல் வேர்ப்ஸ் பார்த்தோம். இது மட்டுமல்லாமல் இந்த ஃப்ரேசல் வேர்ப்ஸை பயன்படுத்தி டயலாக்ஸ், உரையாடல்கள் எவ்வாறு பேசுவது, ரெஸ்டாரண்ட் ஒன்றில் உரையாடல்கள் எவ்வாறு பேசுவது என்று எமது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். For more useful lessons, please subscribe our channel, like and share. Free Learners Corner. எமது அடுத்த வீடியோவில் மிக முக்கியமான ஃப்ரேசல் வேர்ப்ஸ், அதாவது இன்று படித்த ஃப்ரேசல் வேர்ப்ஸும் இது மட்டுமல்லாமல் இன்னும் பல ஃப்ரேசல் வேர்ப்ஸ் எவ்வாறு உரையாடல் ஒன்றில் தயக்கமில்லாமல் பயன்படுத்து என்று மிக இலகுவாக கூறி தருகிறேன். ரெஸ்டாரண்ட்ஸில் பயன்படும் வெரி இம்பார்ட்டன்ட் டயலாக்ஸ், மிக முக்கியமான உரையாடல்கள் எப்படி ஃப்ரேசல் வேர்ப்ஸை பயன்படுத்தி பேசுவது என்று நாங்கள் அடுத்த Thank you.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.